பெருமாள் படங்களும் குலதெய்வங்களா இருந்தாலும் சரி, குலதெய்வம் இல்லைனாலும் சரி, பெருமாள் படங்களும் வந்து வீட்டுல வைக்காதீங்க. பெருமாள் படம் வீட்டுல வச்சா நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க சார்.
இதுதாங்க. எந்த தெய்வத்தையும் நேரடியாக பார்த்ததில்ல. நான் பார்க்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள். நீங்கள் குலதெய்வம் படம் கண்டிப்பாக வைக்கணும். குலதெய்வம் படம் இல்லைன்னா குலநாசம்ங்க.
நிறைய குலதெய்வங்கள் வந்து காட்டு பகுதிக்குள்ளேயுமே இருக்கும். கிராம தெய்வங்களும் அந்த மாதிரி இருக்கும். காட்டு பகுதிக்குள்ளேயோ இல்ல அடர்ந்த மரங்களை சுத்திக்கு நடுவுலையோ இருக்கும். இப்போ காவல் தெய்வங்களும் அதே மாதிரி தான் இருக்கு. அப்போ இந்த மூணு தெய்வங்களுக்குமே வாஸ்து அமைப்பு அப்படின்ற ஒரு அடிப்படை இருக்குமா சார்? குலதெய்வம், கிராம தெய்வம், காவல் தெய்வம் இவங்களை எடுத்துட்டு இருக்கும் பொழுது மக்களாகிய எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன வருத்தம் இருக்கு. நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னால வந்து நான் போகணும்னு நினைக்கிறேன் குலதெய்வ கோயிலுக்கு, இல்லை என் ஊர் தெய்வத்தை பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனா ஏதோ ஒரு தடங்கள்னால ரொம்ப வருஷங்களாக என்னால போக முடியல, அதுக்கு என்ன காரணம்னே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறாங்க.
இன்றைக்கி நிறைய கோயில்களில் பார்க்குறோம், முண்டி அடிச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு பூரா ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து, சாமி யாருக்குமே முன்னாடி வந்தால் நிறையா கொடுத்துட்றேன், பின்னாடி வந்தால் குறைவாக கொடுக்குறேன்னு எந்த சாமியுமே நமக்கு சொல்கிறதில்ல.
காவல் தெய்வத்துக்கு நிறைய இடங்கள்ல இந்த கெடா வெட்டி வழிபாடு பண்றாங்க இல்லையா, அது பண்ணலாமா சார்? சார் நமஸ்காரம் சார்.
குருவாழ்க, குருவே துணை.
சார், இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே இஷ்ட தெய்வம், குலதெய்வம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? வருடத்துல ஏதாவது ஒரு நாளாவது குலதெய்வ வழிபாடு அப்படின்றது எல்லாருமே கண்டிப்பா பண்ணிடுவாங்க. இப்ப எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, வீட்டுல குலதெய்வம் வச்சுக்கலாமா? குலதெய்வம் வந்து வச்சுக்கிறதுனால என்ன நன்மைகள் வருது? முதல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு இங்க தெரியறது இல்லை சார்.
ம்
தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன? வீட்டுல குலதெய்வம் வச்சுக்கலாமா சார்?
தெய்வ வழிபாடு அப்படிங்கிறதுக்கு அடிப்படையே குலதெய்வம் தான். குலதெய்வம் இல்லாமல் தெய்வ வழிபாடே கிடையாதுங்க. அது வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு குடும்பம் ஒரு மனிதன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முதற் கண் தெய்வம், முதற் முதற் தெய்வம் அப்படின்னா அந்த குலதெய்வம் தான். இரண்டாவதாக தான் மற்ற தெய்வங்கள் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன் அப்படின்னா இதுதான் பழங்கால முறையில் நம்ம வழிப வழியாக வழிபட்டுட்டு வந்ததும் இந்த முறை தான். இன்றைய காலகட்டங்களில் இவை அனைத்துமே திரிக்கப்பட்டு மாற்றி கூறப்படுகிறது அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. ஏன் அப்படின்னா இப்போ இந்த குலதெய்வங்கள்னால் யாருங்க? நீங்கள் தெய்வங்களை நேரில் பார்த்துருக்கிறோமா? யாருமே பார்த்ததில்ல.
இல்லை சார்.
நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது தான் நம்ம அப்படியே கடைபிடிச்சிக்கிட்டு வர்றோம். அப்போது இந்த குலதெய்வத்தை மட்டும்தான் நம்ம நேரில் பார்த்துருக்குறோம்.
ம்
என்னென்னா குலதெய்வங்கள்னால் யாருன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் தான். நம்மளுடைய அப்பாவுக்கு முன்னாடி தாத்தா, அப்புறம் தாத்தாவோட அப்பா, அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்கள தான் நம்ம குலதெய்வங்களாக வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினால் வந்து இதை வந்து அழிக்கிறதுக்கான முயற்சிகள் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு.
ம்.
இதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வம் அப்படிங்கிறது என்னென்னு அடிப்படையாக அவங்களுக்கு தெரியல.
ம்.
இப்போது நீங்கள் வந்து ஒரு தெய்வம் எப்படி நம்ம வந்து உருவாக்கப்படுது, உருவகப்படுத்தப்படுது அப்படிங்கிறத அடிப்படை முதல்ல தெரியணும். கோயில்கள் ஏன் கட்டுனாங்க, கோயில்கள் கட்டுனது யார், கோயில்கள் எதற்காக கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற நமக்கு வந்து தெரியணும் இல்லையா? கோயில்கள் கட்டப்பட்டு அதற்கு வேலை செய்யக்கூடியவர்களை தான் நம்ம வந்து நியமித்தது தான் இந்த பூஜாரிகள், ஜீயர்கள், ஐயர்கள் அப்படிங்கிறவங்க. அதற்காக நியமிக்கப்பட்டவர்கள் தான். அவங்க கோயில் கட்டியிருக்காங்கன்னா கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு அவர்கள் கோயில் கட்டி, பழங்கால கோயில்களில் எத்தனை கோயில் இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்? எதுவுமே கிடையாது. மன்னர்களாலும் அரசர்களாலும் மக்களாலும் கட்டப்படுறது தான் கோயில்கள்.
ம்.
அப்புறம் எப்படி நீங்கள் வந்து கோயில்களில் வந்து நம்ம இந்த குலதெய்வம் கோயில்கள், வேறு கோயில்கள், இந்த கோயில்கள்லாம் வந்து ஃபோட்டோக்களை வைக்கிறதோ இல்லை குலதெய்வ வழிபாடுகள் பண்ணுறதோ தவறுன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்போது கோயில்கள் அப்படிங்கிறது, கோயில்களை வந்து இப்போ மூன்று வகையாக நான் பிரிக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம், காவல் தெய்வம், கிராம தெய்வம். குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள்.
ம்.
காவல் தெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய அந்த மாமன் மைத்துனர்களை தான் காவல் தெய்வமாக எடுத்துக்கிறோம். அதே போல் இந்த கிராம தெய்வம், கிராம தெய்வம்னா நண்பர்கள், ஜாதி மதம் கடந்து எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு ஊரில் ஒரு கோயிலை கட்டி அதில் வந்து திருவிழாக்கள் நடத்தி எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு கிடா வெட்டுறதோ அல்லது வந்து பொங்கல் வைக்கிறதோ கோழி அடிக்கிறதோ இந்த மாதிரி ஒரு விசேஷங்கள் நடத்தி அவங்களுடைய அன்பையும் அல்லது அவங்களுடைய எண்ணங்களையும் பரிமாறிக்கிறது, சொந்த பந்தங்களோடு சேர்ந்து திருவிழாக்களை கொண்டாடுறதுனால ஒன்றுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது அந்த திருவிழாக்களை. இன்றைக்கி இது வந்து என்னென்னா ஒவ்வொன்றும் மாற்றப்பட்டு மறைக்கப்பட்டுக்கிட்டு தான் வருது.
கண்டிப்பா சார்.
இப்போ இது இது இதுதான் இதை தெரியாமல் நம்ம வந்து தெய்வ வழிபாடுகளை வந்து குறை சொல்கிறது வந்து முற்றிலும் தவறு. அப்போது இந்த குலதெய்வங்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம அவங்களத்தான் நம்ம ஃபஸ்ட்டு வழிபாடே செய்யணும்.
கண்டிப்பா.
எங்கள் காலத்துல எல்லாம் பெரியவங்க சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உயிரை எடுக்கணும் அப்படின்னு யம தர்மராஜா வந்தாலே குலதெய்வங்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் வரணும், அவங்கள மீறி வந்து எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
அதனால குலதெய்வ வழிபாடு தான் நமக்கு முக்கியம். ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமியாவது குலதெய்வ வழிபாடு கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரணும் அப்படிம்பாங்க. வருஷத்தில் ஒரு தடவையாவது அசைவ கோயிலாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து கருப்புன்னு வச்சுருப்போம், அல்லது காவல் தெய்வம்னு வச்சுருந்தோம்னா அதுக்கு ஒரு பலி கொடுத்து கிடாயோ கோழியோ அடித்து நம்மளுடைய பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து போய் கிடா வெட்டி சாமி கும்பிட்டு எல்லோரும் சாப்பிட்டு வருவாங்க.
இதை வந்து வழி வழியாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம், தலைமுறை தலைமுறையாக பண்ணிகிட்ருக்குறோம். ஒவ்வொரு வீட்டிலையுமே குலதெய்வம் படம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா வீட்லேயும் குலதெய்வ படம் இருக்கணும். குலதெய்வம் தான் நம்மளோட முன்னோர்கள். அவங்கள தாண்டி தான் மற்ற தெய்வங்கள். நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற தெய்வத்தை விட்டுறோம், கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற மகாலட்சுமியை விட்டுறோம், கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பெருமாளை விட்டுறோம், எங்கெங்கேயோ தேடுறோம்.
கண்டிப்பா.
நம்ம ஒரு வீட்டினுடைய தந்தை இருக்கிறாங்க, தாத்தா இருக்கிறாங்க, அல்லது பாட்டன் இருக்காங்கன்னா இவங்க தான் பெருமாள், இவங்க தான் வந்து நம்மளோட நமக்கு கொடுக்குறவங்க, இவங்க தான் கொடுத்தவங்க, அவங்க தான் நமக்கு சம்பாரித்து வச்சவங்க, அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி தான் நமக்கு பொருளீட்டி வச்சாங்க, அவங்க தான் பெருமாளை நம்ம வழிபடணும். நம்ம பெருமாளை தேடி எங்கேயோ ஓடுறோம். பெருமாள் என்ன கொடுத்தாரு? இவங்களெல்லாம் விட்டுறோம். குலதெய்வங்கள்னால் அதே மாதிரி இவங்க தான் நம்ம குலதெய்வங்கள். இவங்களுடைய முன்னோர்கள் தான் ஆண் வழி வந்தவங்க தான் குலதெய்வங்கள், பெண் வழி வந்தவங்க காவல் தெய்வங்கள். அப்போது இவங்களை வந்து இவங்க படத்தை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறதுல எந்த அளவுக்கு வந்து சரின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிறீங்க?
கண்டிப்பா சார். பெருமாள் படங்களும் குலதெய்வங்களா இருந்தாலும் சரி, குலதெய்வம் இல்லைனாலும் சரி, பெருமாள் படங்களும் வந்து வீட்டில் வைக்காதீங்க. பெருமாள் படம் வீட்டில் வச்சா நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க சார்.
அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி வச்சு நீங்களாலே நான் நான் எடுக்கிறது தனிப்பட்ட முறையில் இதுதாங்க. எந்த தெய்வத்தையும் நேரடியாக பார்த்ததில்ல. நான் பார்க்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள்.
ம்.
அவங்களோட படத்தை வச்சு தினமும் பூஜை செய்யுங்க. அது உங்களுக்கு அபரிவிதமான வெற்றியும் வளர்ச்சியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். அவங்க படம் இல்லாத வீட்டில் இருந்தாலே அந்த வீடு வந்து வளர்ச்சி அடையாதுங்க. நான் நிறைய கிராமங்கள் எல்லாம் பயணப்பட்டிருக்கிறோம். வாஸ்துல நிறைய அவ்வளோ இடங்கள் போயிருக்கிறோம். நீங்கள் வட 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 மாவட்டங்கள் எடுத்துட்டிங்கன்னா எல்லா பகுதியிலுமே குலதெய்வம் படம் இருக்கும்.
ம்.
பெருசாக மாட்டி வச்சுருப்பாங்க. அந்த வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ சுபிக்ஷ சுபிக்ஷமாக இருக்கும். அவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க. ஆடு மாடு கோழிகள் பட்டி பெருகி பால் பால் பானை பெருகி அவ்வளவு அம்சமாக அந்த தோட்டம் அவங்களே போனீங்கன்னா அவ்வளவு அழகாக இருக்கும்.
ம்.
ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் மா அதெல்லாம் மறந்துட்டு எங்கெங்கேயோ ஓடுறோமே. அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் குலதெய்வம் படம் கண்டிப்பாக வைக்கணும். குலதெய்வம் படம் இல்லைன்னா குலநாசம்ங்க.
தொழில் ரீதியாவுமே வந்து குலதெய்வங்களை வ- வச்சிருக்கவங்க அதிக பேர் இருக்காங்க சார்.
கண்டிப்பாக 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 குலதெய்வ படம் குலதெய்வம் பேர்கள் தான். இன்றைக்கி நிறைய கடைகளுக்கு போனீங்கன்னா குலதெய்வம் பேர் தான் இருக்கும்.
ம்.
செல்லாண்டியம்மன் துணை அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருப்பாங்க, செல்லாண்டியம்மன் அன்கோன் போட்டிருப்பாங்க, அல்லது நவலடியான் துணை அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க, பொன்காளி அம்மன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க, வஞ்சி அம்மன் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களுடைய குலதெய்வத்தை வச்சு தான் கடைப்பேரே வச்சுருப்பாங்க. அவங்களுடைய குலதெய்வ பேர் தான் வச்சு வச்சுருப்பாங்க.
ம்.
அப்போ குலதெய்வ பேர் வைக்கிறப்ப குலதெய்வம் ஃபோட்டோ வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? குலதெய்வம் ஃபோட்டோ கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும், தாராளமாக வைக்கலாம், கண்டிப்பாக வச்சுருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு குடிமகன்களையும் நான் வந்து குலதெய்வத்தை வழிபடக்கூடியவங்களை எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது, கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ ஃபோட்டோ உங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசியம். அப்போ தான் உங்களோட குல தலைக்கும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவு மூலியமாக பதிவிட்டுக்கிறேன். அதே போல் இந்த காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம். காவல் தெய்வம் அப்படின்னா மாமன் மைத்துனர்களை தான் நான் காவல் தெய்வமாக பார்க்குறேன். என்னென்னா அக்காவுக்கு ஒன்று அப்படின்னா அந்த மாமன் மச்சான் தான் ஓடியாருவாங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே. அண்ணன் தம்பி உறவுகள் வரமாட்டாங்க. அக்கா வீட்டுக்காரனால அந்த காவல் தெய்வம் அப்படிங்கிறது அவங்க தான், அந்த கருப்பன்.
அப்போது இவங்க தான் காவல் தெய்வம் அவங்களுக்கெல்லாம். அதனால தான் குலதெய்வம் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போய் <clears throat> ஒரு கிடா வெட்டுறோம், விசேஷம் வச்சோன்னா முதல் திண்ணீர் அந்த பெண் வீட்டாருக்கு தான்.
ம்.
ஆண் வீட்டார் கோயிலில் தான் அந்த விசேஷம் நடக்கும். ஆனால் மாமன் மச்சனுக்கு தான் முதல் திண்ணீர் கொடுக்கணும் அப்படிம்பாங்க.
ஆமா.
அது என்னென்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது.
ம்.
அந்த கிராம தெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய நண்பர்கள். அவங்க என்ன ஜாதியோ மதமோ இனமோ எது வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து கிராமத்தில் ஒரு கோயிலை கட்டி அதில் திருவிழா கொண்டாடுறது அந்த கிராம தெய்வம். அப்போது இந்த மூணுமே ஒரு மனிதன் கடைபிடிச்சான்னாலே வேறு எந்த கோயிலுக்குமே போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ எங்கேயுமே எதையுமே தேடி தேடி அலையணுங்கிற அவசியம் இல்லை. அந்த காலத்துலலாம் இப்படி தான் வழிபாட்டு முறையே இருந்துச்சுங்க. அந்த காலத்தில் இங்கேருந்து கட்ட வண்டி இருக்கிற காலத்தில் வந்து இங்கேருந்து திருப்பதி கட்ட வண்டி கட்டிட்டு போகிறதோ திருச்செந்தூருக்கு போகிறதோ அப்படிலாம் முடியலைங்க. திருவண்ணாமலை போகிறதோ அப்படிலாம் கிடையாது. எங்களுடைய பத்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். ஊரில் வருஷம் ஒருக்கா நோம்பி சாட்டுவாங்க. எல்லோரும் சேர்ந்து எல்லா ஜாதி எல்லா மதம் எல்லா இனத்துக்காரும் சேர்ந்து தான் அந்த கோயில் பொது கோயில். அங்கே கிடா வெட்டி திருவிழா நடத்துவாங்க. ஒரு வாரம் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை தான் நாங்கள் வழி வழியாக கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அவங்க யாருமே குறைஞ்சி போகல, எல்லாருமே சொத்து பத்தோட வசதி வாய்ப்போட ஆரோக்கியத்தோட ரொம்ப சிறப்பாக இருந்தாங்க. இதையவே கடைபிடிக்கணுங்கிறதான் மீண்டும் மீண்டும் நான் தொடர்ந்து என்னோடய பதிவில் பதிவிட்டுக்கிட்டு வர்றேன். இதை பதிவு இதை கடைபிடிச்சாலே நம்ம வேறு எந்த கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, எதையும் தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பா சார். இப்போ குலதெய்வம், காவல் தெய்வம், கிராம தெய்வம் மூணு விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா? இப்போ மூணு விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குலதெய்வம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வருடத்துக்கு ஒரு முறையும் போவாங்க, மாதம் ஒரு முறையுமே போய் பார்ப்பாங்க. நிறைய குலதெய்வங்கள் வந்து காட்டு பகுதிக்குள்ளேயுமே இருக்கும். கிராம தெய்வங்களும் அந்த மாதிரி இருக்கும். காட்டுப்பகுதிக்குள்ளேயோ இல்லை அடர்ந்த மரங்களை சுற்றிக்கு நடுவுலையோ இருக்கும். இப்போ காவல் தெய்வங்களும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த மூணு தெய்வங்களுக்குமே வாஸ்து அமைப்பு அப்படின்ற ஒரு அடிப்படை இருக்குமா சார்?
நிச்சயமா. இப்போது நீங்கள் அந்த குலதெய்வ கோயில்கள்லாம் எப்படி வடிவமைக்கப்படுதுன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த பகுதியில் அவங்களா ஒரு கல்லை எடுத்து வச்சு இதுதான் என்னோடய குலதெய்வம் அப்படின்னு வழிபட்ட இடங்கள் நிறைய பகுதியில் இருக்குது. அல்லது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மரம் நல்ல தழைத்த மரமாக இருக்கும். அந்த மரத்தில் இதுதான் என்னோடய குலதெய்வம், நான் இங்கே தான் வழிபாடு செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை சார்ந்து கோயிலை கட்டி வழிபட்ட இடமா இருக்கும். காவல் தெய்வம் அப்படிங்கிறது, கருப்பர் அப்படிங்கிறது எப்போவுமே பெரும்பாலான இடங்களில் வந்து மரத்துக்கு அடியில் தான் வச்சு இந்த சாமி கும்பிட்றோம் இன்றைக்கி.
ம்.
ஸோ அதனால் வந்து இதற்குன்னு தனியாக ஒரு கட்டமைப்போ தனியாக ஒரு இடமோ உருவாக்கப்படவில்லை.
ம்.
எல்லாமே இயற்கையாக உருவானது. இயற்கையோடு சா சார்ந்து வாழ்ந்தவர்கள் தான் நம்முடைய மூதாதையர்கள் எல்லாருமே.
ம்.
அப்போது அவங்களோட வழியிலேயே பயணிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இதை தவிர்த்து வந்து இப்போ கட்டட அமைப்புகள் என்னென்னா, காலங்கள் மாற மாற கட்டட அமைப்புகளாக அதை மாறுபட்டுச்சு. இப்போ முன்னாடி வந்து ஒரு சின்ன இடமா ஒரு ஒரு கல் வழிபாடு இருந்தது. இன்றைக்கி அப்படியே சிலை வழிபாடாக மாறி இன்றைக்கி எல்லாருமே கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் பெருக, பொருளாதாரம் பெருக, நாகரிக காலங்கள் அப்படியே வளர்ச்சி அடைய அந்த கோயில்கள் அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக கட்டப்படுது.
கண்டிப்பா.
அதனால் அந்த அந்த கோயிலுக்கும் வாஸ்து இருக்கான்னா இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் கீழ் சாத்தம்பூர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது.
ம்.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா செல்லாண்டியம்மன் கோவில். அந்த கோவிலுக்கு பிரதானமாக இருக்கக்கூடியது ஒரு பனைமரம்,
ம்.
ஒத்தப்பனை செல்லியாண்டன் செல்லாண்டியம்மன் அப்படிம்பாங்க. அது வந்து ஒரு அவ்வளோ ஒரு அற்புதமான இடம். இந்த கோயில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். இது அனுபவபூர்வமான உண்மை. அந்த கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே குறைஞ்சது ஒரு பத்து லாரி அஞ்சு லாரி இப்படி தான் வச்சு டிரான்ஸ்போர்ட் வச்சுருந்தாங்க. ஏன்னா அந்த கோயிலுடைய அமைப்பு வந்து அதற்கான அமைப்புக்கு படி அமைந்திருந்துச்சு. அதே போல் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறத கொடுக்கணும். வெளியூர் ப வெளிநாடு பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னீங்கன்னா வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஒரு முறை அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
கண்டிப்பா.
அதே போல் கட்டடக்கலை, நீங்கள் கட்டடக்கலை துறையில் நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியராக இருக்கிறீங்க, நான் இன்ஜினியர் துறையில் வந்து நான் ஜெயிக்கணும் அப்படின்னா கீழ்ச்சாத்தம்பூர் செல்லாண்டியம்மன் கோவில் நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் பக்கத்தில் இருக்குது. அது மிக பிரம்மாண்டமான கோயில், மிக அற்புத சக்தி வாய்ந்த கோயில். அது நீங்கள் போய் பார்த்து அதை வந்து அனுபவபூர்வமாக நான் அதுக்கு போயிருந்தேன், எனக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் பதிவிடுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஒரு மாதத்துக்குள்ளே அதனுடைய மாற்றங்கள் தெரியும். அவ்வளோ அற்புதமான கோயில். ஏன் அப்படின்னா இந்த குலதெய்வங்கள் கோயில்கள் கட்டட அமைப்பு கேட்டதுனால இந்த இதை சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அந்த கட்டட அமைப்புகள், அந்த இடத்திற்கான அமைப்புகள் வந்து அது மாதிரி அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப சிறப்பான கோயில்.
இப்போ குலதெய்வங்களே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய அமைப்பு சரியில்லை அப்படின்னா எந்த மாதிரியான விளைவுகள்லாம் சார் வரும்?
இப்போ குலதெய்வ அமைப்பு கோயில்கள் வந்து எப்படின்னா பெரும்பாலும் அந்த கட்டிட அமைப்புகள் அப்படிங்கிறது சரியாக அமைச்சிருக்கிறாங்க. ஒரு சில இடங்களில் வந்து சரியாக இல்லை. அப்போ என்ன ஆகுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்களாங்களே அவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் இருக்கும்.
ம்.
அல்லது அந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு இழப்புகளை கொடுக்கும், பொருளாதார ரீதியாக பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அங்கே.
ஆமாம்,
அதனால நீங்கள் போயிட்டு வர்றப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம வந்து என்ன குலதெய்வங்கள்ல இப்போ மாதம் மாதம் போவாங்க, இல்லை ஆறு மாதத்துக்கு ஒருக்கா போவாங்க. போயிட்டு வந்த அடுத்த நாளே அன்றைக்கே நமக்கு அந்த வித்தியாசம் தெரியும். இதைத்தான் நான் வந்து இந்த ஆணித்தனமாக சொல்கிறதுக்கு காரணம் குலதெய்வங்கள்ங்கிறது இது அனுபவபூர்வமான உண்மை.
ம்.
குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
கண்டிப்பா.
வேறு எந்த கோயில்லையுமே இது நடக்காது. நீங்கள் <clears throat> இப்போ சொல்கிறேன் இல்லைங்களா, நீங்கள் நாமக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாத்தம்பூர் செல்லாண்டியம்மன் கோயில் நீங்கள் போயிட்டு வாங்க, ஒரு மாதத்தில் ரிசல்ட் தெரியலன்னு நீங்கள் சொல்லுங்கள். என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது நடக்கும்.
கண்டிப்பா.
அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். பௌர்ணமி அன்னைக்கு போகணும், அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி பௌர்ணமி அன்னைக்கு உங்களால் போக முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா அதி அற்புதமாக வேலை செய்யும். இந்த இரண்டு நாட்களும் வந்து இந்த கோயிலுக்கு மிக மிக சிறப்பான நாட்களாக தான் நான் எடுத்திருக்கேன். நூறு சதவீதம் பலனை கொடுத்துருக்கு.
ம். கண்டிப்பா சார். இப்ப இந்த மூன்று தெய்வங்களே எடுத்துக்கலாம் சார். குலதெய்வம், கிராம தெய்வம், காவல் தெய்வம். இவங்களை எடுத்துட்டு இருக்கும் பொழுது மக்களாகிய எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன வருத்தம் இருக்கு. நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னால வந்து நான் போகணும்னு நினைக்கிறேன் குலதெய்வ கோயிலுக்கு, இல்லை என் ஊர் தெய்வத்தை பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனா ஏதோ ஒரு தடங்கல்னால ரொம்ப வருஷங்களாக என்னால போக முடியல, அதுக்கு என்ன காரணம்னே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அதுக்கு என்ன சார் காரணமா இருக்கும்?
இல்லை, இவங்க இன்றைக்கி இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து இந்த குலதெய்வத்தை மறந்துட்டாங்க. எல்லாமே வெளி தெய்வங்களை இன்றைக்கி ஃபேன்சியாக இருக்கக்கூடிய தெய்வங்களை நா நாடி போக ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு நம்ம பிரச்சனைக்கான தெய்வங்களை வந்து தேடி தேடி இதில் தான் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறதுல நான் மாறுபடுறேன். இப்போ ராகுன்னொடனே ராகுவை தேடி ஓடு, கேதுன்னா கேதுவை தேடி ஓடு, குருன்னா குருவை தேடி போன்னு சொல்லிட்டு இதை வந்து அப்படியே மடைமாற்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். குலதெய்வத்தை மட்டும் நீ நாடிப்போ, அதை மட்டும் பிடிச்சிக்கன்னு சொல்லவே இல்லை.
ஆமா சார்.
எல்லாத்துக்கான தீர்வு அதுதாங்க.
ம்.
இப்போது உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு தந்தை இருக்கார், தந்தையினால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளே கிடையாதுங்க. அவர் நல்லவரோ கெட்டவரோ வருமானம் ஈட்டக்கூடியவரோ எப்படிப்பட்ட மனிதனாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அவரால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. அவரை விட்டு போட்டு நீங்கள் அடுத்தவங்ககிட்ட போய் கையேந்தி நின்னீங்கன்னா எப்படி? அதுபோல தான் குல தெய்வங்களும் மற்ற தெய்வங்களும் நான் மீண்டும் மீண்டும் இதில் பதிவிடுறேன். அப்போ உங்களுக்கு நீங்கள் ம <clears throat> நீங்கள் மற்றதெல்லாம் தேடி போகிறத விட குலதெய்வத்தை தேடி போங்க. குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்க.
ம்.
அதை எப்படி கண்டுபிடிக்கணும், என்ன ஏது அப்படிங்கிறத நீங்கள் தான் முயற்சி செய்யணும். உங்களுடைய முன்னோர்கிட்ட இப்போது யார் யார் உங்கள் உங்கள் வம்சத்தில் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட கேளுங்க. கேட்டு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எந்த தெய்வம் அப்படிங்கிறத நீங்கள் போய் தரிசனம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். இப்போ குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் நம்ம பதிவிடலாம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம அது ஒரு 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 பதிவாகவே பதிவிடலாம். அது நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ குலதெய்வம், காவல் தெய்வம், கிராம தெய்வம் இவங்க மூணு பேருக்குமே அடிப்படையா நான் இந்த விஷயத்தை நீங்க பண்ணுங்கன்னு சொல்ல வரேன்.
ம் ம் ம்
இறை வழிபாடா நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னா நம்ம ஆடியன்ஸுக்கு என்ன சார் சொல்லுவீங்க?
ம் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஆண் தெய்வமாக இருந்தால் ஒவ்வொரு மாத அமாவாசையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பெருசாக நீங்கள் பணங்காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எந்த ஒரு தெய்வங்களுமே எனக்கு நீ வந்து லஞ்சம் கொடு, எனக்கு வந்து காணிக்கை செலுத்துன்னு கேட்குறதில்ல. முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் ஒரு பழம், பூ, தேங்காய், வெற்றிலை பாக்கு இது மட்டும் வாங்கி வச்சு தரிசனம் பண்ணாலே போதுமானது. இதே பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி நாளில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த கோயிலில் போய் குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரம் கோயிலில் அமர்ந்து உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே வச்சு தரிசனம் பண்ணுங்கள், நிச்சயம் நடக்கும். அதுக்கும் இந்த கோயிலுக்கு போங்கன்னா முண்டி அடிச்சுட்டு கோயில் வரிசையில் நின்று கோயில் சாமியை தான் நான் முன்னாடி பார்ப்பேன் பின்னாடி பார்ப்பேன்னு தள்ளிக்கிட்டுலாம் தேவையில்லை. அதை அதை அந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பிரகாரத்தில் பக்கத்தில் நீங்கள் சைடில் ஓரமாக இடம் எங்கே இருக்கோ அங்கே அமர்ந்திருந்தாலே போதுமானது. நீங்கள் பக்கத்தில் போய் கருவறைக்குள்ளே தான் அமர்ந்து கருவறைக்கு முன்னாடி தான் நின்று தரிசனம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
இன்றைக்கி நிறைய கோயில்களில் பார்க்குறோம், முண்டி அடிச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு பூரா ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து சாமி யாருக்குமே முன்னாடி வந்தால் நிறையா கொடுத்துட்றேன், பின்னாடி வந்தால் குறைவாக கொடுக்குறேன்னு எந்த சாமியுமே நமக்கு சொல்கிறதில்ல. நம்ம தான் முண்டி அடிச்சுட்டு போகிறோம். நீங்கள் என் எப்போ போனாலும் எந்த நேரம் போனாலும் என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறத இந்த காணொளி வாயிலாக நான் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா.
அதனால் நீங்கள் கோயிலுக்கு போய் பொறுமையாக அமைதியாக, அந்த இடம்தான் பிரதானம். அந்த கோயிலுடைய கட்டடமைப்புக்குள்ளே இடம்தான் பிரதானம். அந்த இடத்துல அமர்ந்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் வச்சாலே போதுமானது. நிச்சயம் உங்களோட வேண்டுதல்கள் அனைத்துமே நூறு சதவீதம் நிறைவேறும்.
இப்போ குலதெய்வ வழிபாடு அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்கீங்க.
ம்
காவல் தெய்வம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காவல் தெய்வத்துக்கு நிறைய இடங்கள்ல இந்த கெடா வெட்டி வழிபாடு பண்றாங்க இல்லையா?
ம் ம் காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாலே கருப்பன், முனியப்பன், சோனைமுத்து, ஐயனார் இவங்க எல்லாமே காவல் தெய்வங்கள் தான்.
அது பண்ணலாமா சார்?
காவல் தெய்வங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாருமே பலியிட்டு கெடாயோ கோழியோ பலியிட்டு தான் வழிபாடு செஞ்சுருக்கிறாங்க. அது தாராளமாக நம் முன்னோர்கள் வந்து முட்டாள்கள் அல்ல. அவர்கள் என்ன செய்தார்களோ அதை அப்படியே கடைபிடித்து வரலாம். அது மிகப்பெரிய அளவில் நல்ல பலனை கொடுக்கும்.
கண்டிப்பா.
இந்த காவல் தெய்வம்னா நீங்கள் ஒரு ரெண்டு விஷயமா எடுத்துக்கங்க. உங்களுக்கு காவல் அப்படின்னா என்ன, எதுக்கு காவல் வேணும்னு நினைக்கிறீங்க?
பாதுகாப்புக்கு.
நம்மளுடைய பாதுகாப்பு. ரெண்டாவது உடல்நிலை ஆரோக்கியத்தில் பாதுகாப்பு. உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு உயிரிழப்புகள் எடு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா, நீங்கள் ஒரு கெடாயோ ஒரு உயிரினங்கள் ஏதாவது ஒன்று பலியிடுறப்ப அந்த இடத்துல இந்த பலிக்கும் அந்த பலிக்குமான தொடர்பு உண்டு.
ம்.
ஸோ அது வந்து உங்கள் வீட்டில் தவிர்க்கப்படும். ஸோ அதனால தான் அந்த முன்னோர்கள் வருடத்திற்கு ஒரு முறை வந்து பலி கெடாய் பலியிட்டு ஆடு மாடுகள் பலியிட்டு வழிபாடு செஞ்சதுக்கான காரணங்களாக நம்ம முன்னோர்கள் குறிப்பிட்டாங்க.
ம்.
அதையே அப்படியே தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த விதமான குற்றம் குறைகளும் கிடையாது. தாராளமாக வருடம் ஒரு முறை செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ கிராம தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கிராம தெய்வங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்று கூடி திருவிழாவா வந்து ஒரு விழா கோலமா வச்சு கொண்டாடுவாங்க இல்லையா?
ம்
அதற்கான சிறப்பான வழிமுறை அப்படின்னு ஏதாவது இருக்கா சார் இதை தாண்டி?
நிச்சயமுங்க. இப்போது எப்படின்னா, இந்த கிராம தெய்வ வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. குலதெய்வம் அப்படிங்கிறது தனிப்பட்ட நம்முடைய குடும்ப முன்னேற்றத்திற்காக நம்ம பண்ணக்கூடியது.
ஆமா.
இந்த கிராம தெய்வ வழிபாடு எப்படின்னா, ஒரு ஊரே நல்லா இருக்கணும்னா கிராம தெய்வ வழிபாடு வேணும்.
ம்.
அப்போது நீங்கள் நிறைய கிராமங்களை போய் பாருங்களேன், இந்த வருஷத்துக்கு ஒரு முறை இந்த திருவிழா நடக்காத கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அழிஞ்சே போச்சு. அங்கே யாருமே இருக்கிறதே இல்லை. அந்த ஊரெல்லாம் வந்து அப்படியே கைவிடப்பட்ட ஊர்கள் மாதிரி தான் இருக்குது. இதே நீங்கள் இந்த திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம் போனீங்கன்னா என்ன நடந்தாலும் சரி, கோயில் கொடைன்னா எந்த ஊரில் இருந்தாலும் வந்துடுவாங்க. அதுதான் அந்த கிராம தெய்வம்.
கண்டிப்பா.
ஒரு அற்புதமான நிகழ்வு. நான் அதை அதை வந்து நான் உண்மையிலேயே தென் மாவட்ட மக்களெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு பொறாமையாக கூட இருக்கும்.
<laughs>
என்ன வேலை இருக்கட்டும், எந்த நாளும் தூக்கி போட்டு அந்த கோயில் கொடை அப்படின்னா அந்த குடும்பத்தோடு அங்கே இருப்பாங்க. அதுதான் அந்த கிராம தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. அப்போ கிராம தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்துறது. அங்கே தான் வந்து மாமன், மச்சினன், அண்ணன், தம்பி, இதில் வேற்றுமைகள் மறந்து இனம், மொழி, ஜாதிகள், வேறு வேறு ஜாதிக்காரங்க இருப்பாங்க, வேறு வேறு மதத்துக்காரங்க, எல்லாருமே ஒற்றுமையாக வந்து அந்த ஒரு ஆறு நாள் திருவிழா அது பண்ணுவாங்க. அப்போது இந்த கிராம தெய்வ கிராம தெய்வ வழிபாடு வந்து ஒற்றுமையை வந்து ஊக்குவிக்கிறதும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுக்கு காரணமே கிராம தெய்வம் தான். அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு கிராமங்கள்லையுமே கிராம தெய்வ வழிபாடு செஞ்சாங்கன்னா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைவாங்க, அற்புதமான வளர்ச்சி அடைவாங்க.
கண்டிப்பா.
கிராமம் வந்து ஒரு சுபிக்ஷமாக இருக்கும், ரொம்ப நன் நன்றாக இருக்குங்கிறத மீண்டும் பதிவிடுறேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். இவ்வளோ நேரம் வந்து குலதெய்வம்னா என்ன, குலதெய்வ படம் வைக்கலாமா, கண்டிப்பா வைக்கலாம் அப்படின்ற ஒரு பதிவு சொல்லியிருக்கீங்க.
ம்
கிராம தெய்வத்தை எப்படி வழிபடணும், காவல் தெய்வம்னா என்ன, காவல் தெய்வத்துக்கு கிடா வெட்டுறது பண்ணலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. இவ்வளோ விஷயத்தை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.